வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். இந்தியா பெயரை பயன்படுத்த எதிர்ப்பு. ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிக்க டெல்லி உயர்நீதிமன்றம் நோட்டீஸ். மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக பிரதமர் விளக்கம் அளிக்க கோரி எதிர்க்கட்சி வலியுறுத்தல். தொடர் அமளி காரணமாக மாநிலங்களவை நாள் முழுவதும் ஒத்திவைப்பு. குடிநீர் வழங்கல் துறை சார்பில் 451 பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து. ஆஸ்கர் விருது பெற்ற பொம்மன் பெல்லி தம்பதியினரை நேரில் சந்திக்கிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. திரௌபதி முர்மு வருகையை ஒட்டி நீலகிரி மாவட்டத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். அனுமதி பெற்ற மதுபான கூடங்களை தவிர்த்து வேறு எங்கும் புகைப்பிடிக்கும் அறைக்கு அனுமதி இல்லை. tamilnadu அரசு அரசிதழ் வெளியீடு. எதிர்க்கட்சிகளின் கூட்டணிக்கு இந்தியா என்ற பெயரை பயன்படுத்த தடை விதிக்க கோரிய வழக்கில் ஒன்றிய அரசும் தேர்தல் ஆணையமும் விளக்கம் அளிக்குமாறு டெல்லி உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட 26 எதிர்க்கட்சிகள் ஒரே கூட்டணியில் ஒன்றிணைந்து செயல்பட்டு வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவது தொடர்பாக பாட்னா மற்றும் பெங்களூரில் எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. அப்போது இந்த கூட்டணிக்கு இந்திய தேசிய வளர்ச்சி உள்ளடக்கிய கூட்டணி எனப்படும் இந்தியா என பெயர் சூட்டப்பட்டது. எதிர்க்கட்சி கூட்டணிக்கு இந்தியா என பெயர் வைத்துள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிரிஷ் பரத்வாஜ் என்பவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்தியா என பெயர் வைப்பதன் மூலம் இந்தியாவில் உள்ள மக்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்த எதிர்க்கட்சிகள் முயற்சி செய்வதாக குற்றம் சாட்டினார். பிரதமர் மோடியின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக இருப்பது போல குறிப்பிட்டு இந்தியாவுக்கு எதிராக பிரதமர் மோடி கூட்டணி இருப்பது போன்ற பிம்பத்தை ஏற்படுத்த எதிர்க்கட்சி கூட்டணி முயற்சிப்பதாகவும் கிரிஷ் பரத்வாஜ் தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சதீஷ் சந்திரா சர்மா மற்றும் நீதிபதி சஞ்சீவ் நருலா ஆகியோர் அடங்கிய அமர்வின் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுவை விசாரித்த நீதிபதிகள் இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் ஒன்றிய அரசு இந்தியா கூட்டணி பெயர் குறித்து பதிலளிக்க வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டனர். முத்திரை பதிக்கும் முத்தான திட்டங்கள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முத்திரை பதிக்கும் முத்தான திட்டங்கள் குறித்து சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அரசின் முன்னெடுப்பு திட்டங்களான முத்திரை பதிக்கும் முத்தான திட்டங்கள் என்ற பெயரில் ஏற்கனவே இது போன்ற கூட்டம் 5 முறை நடைபெற்றுள்ளது.
இந்த நிலையில் மீண்டும் 6வது ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களின் நிலைப்பாடுகள், தமிழக அரசு சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் செயல்பாடுகள், தற்போதைய நிலை, தாமதத்திற்கான காரணங்கள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். கூட்டத்தில் அமைச்சர்கள் KN Nehru, Sattur Ramachandran, Muthusamy, Thamo Anbarasan, Udhayanidhi Stalin உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதேபோல் தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா, அரசு துறை முதன்மை செயலாளர்கள், துறை வாரியான உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை புரியும் நிலையில் அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாளை நீலகிரிக்கு வருகை புரிகிறார். தெப்பக்காடு முகாமை பார்வையிட்டு அங்கு வசிக்கும் பழங்குடியின மக்களை சந்தித்து பேசும் அவர் ஆஸ்கர் விருது பெற்ற பொம்மன் பெல்லி தம்பதியினரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கிறார். குடியரசுத் தலைவர் வருகையை ஒட்டி தெப்பக்காடு பகுதி காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் ஹெலிகாப்டர் மூலம் வருகை புரிய இருப்பதால் மசினகுடியில் ஹெலிகாப்டர் தர இறங்குவதற்கான முன்னோட்டங்கள் நடைபெற்றுள்ளது. முதுமலை புலிகள் காப்பகம் 5 அடுக்கு உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் ட்ரோன்கள் பறக்க வனத்துறை தடை விதித்துள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கையாக நாளை வரை அனைத்து விடுதிகளிலும் சுற்றுலா பயணிகளை தங்க அனுமதிக்க கூடாது என விடுதி உரிமையாளர்களுக்கு காவல்துறையினர் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 6ஆம் தேதி சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் 165வது பட்டமளிப்பு விழாவிலும் குடியரசுத் தலைவர் கலந்து கொள்ள உள்ளார். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக மாநிலங்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த 20ஆம் தேதி தொடங்கியது. கடந்த 11 நாட்கள் நடைபெற்ற கூட்டத்தொடரில் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் மணிப்பூர் சம்பவம் குறித்து எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டு அமளியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இன்றும் பிரதமர் மோடி அவையில் விளக்கம் அளிக்காததை கண்டித்து இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சனி ஞாயிறு விடுமுறைக்கு பிறகு திங்கட்கிழமை காலை 11 மணிக்கு மாநிலங்களவை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ராஜஸ்தான் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து விவாதம் நடத்த அமைச்சர் பியூஷ் கோயல் கோரிக்கையை முன்வைத்தார். இதனை எதிர்க்கட்சிகள் நிராகரித்தனர். மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி விளக்கம் அளிக்க கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் மாநிலங்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. நீதிமன்ற உத்தரவின்படி விளை நிலங்களுக்கான இழப்பீட்டு காசோலையை இன்று முதல் விவசாயிகள் பெற்றுக்கொள்ளலாம் என NLC நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடலூர் மாவட்டம் NLC நிர்வாகம் சுரங்க விரிவாக்க பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக கரிவெட்டி, மேல்வளையமாதேவி, கீழ்வளையமாதேவி, ஆதனூர் உள்ளிட்ட கிராமங்களில் நிலங்களை 2007ஆம் ஆண்டு கையகப்படுத்தியது. இதற்கு விவசாயிகள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் பயிர் அறுவடை செய்யப்படும் வரை விவசாயிகளுக்கு இடையூறு செய்யக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயி முருகன் என்பவர் வழக்கு தொடர்ந்தார்.
வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் சேதப்படுத்தப்பட்ட பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கும் NLCக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் அறுவடைக்கு பின் நிலத்தை ஒப்படைப்பது தொடர்பாக மனுதாரரும் உத்தரவாதம் வழங்க வேண்டும் என கூறி விசாரணையை ஒத்திவைத்தனர். இந்த விவகாரத்தில் இரு தரப்பினரும் தவறு செய்துள்ளதால் ஏக்கருக்கு ரூபாய் 40,000 இழப்பீட்டுத் தொகையாக நிர்ணயிக்கப்பட்டு இழப்பீட்டுத் தொகையை 6ஆம் தேதிக்குள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் பரவனாறு நிரந்தர மாற்றுப்பாதை அமைக்கும் பணியின் போது சேதமடைந்த பயிர்களுக்கு ஏக்கருக்கு 40,000 இழப்பீடு இன்று முதல் வழங்கப்படுவதாக NLC நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் நம்பர் 1 செஸ் வீரராக உயர்ந்துள்ள குகேஷுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், உங்கள் சாதனை எல்லா இடங்களிலும் உள்ள இளம் வீரர்களுக்கு ஓர் உத்வேகமாகவும் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் தருணமாகவும் உள்ளதாக பாராட்டு தெரிவித்துள்ளார். அதேபோல் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி என்றும் மகிழ்ச்சியுடனும் நல்ல உடல் நலத்துடனும் திகழ தனது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். இதனிடையே முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் மாணவர்களுக்கென உணவை எடுத்துச் செல்லக்கூடிய வாகனத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஏற்கனவே 57 வாகனங்கள் உணவை எடுத்து செல்லும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டதால் கூடுதலாக 193 வாகனங்கள் என மொத்தம் 250 வாகனங்கள் உணவுகளை எடுத்து செல்ல உள்ள நிலையில் அதற்கான பணியினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு செய்தார். அதேபோல் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் 451 பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் செயல்படும் பெருநகர சென்னை மாநகராட்சியில் 227 நபர்களுக்கு நகராட்சி நிர்வாக இயக்குநகரத்தில், 84 நபர்களுக்கு பேரூராட்சி இயக்குநகரத்தில், 10 நபர்களுக்கு tamilnadu குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றுதல் வாரியத்தில் 130 நபர்களுக்கு என மொத்தம் 451 பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டது. இதன் அடையாளமாக 10 நபர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். 76வது சுதந்திர தின நாளை ஒட்டி தமிழ்நாட்டில் சுதந்திர தின நிகழ்ச்சிகளுக்கான ஒத்திகை நடைபெற்று வருகிறது. 76வது சுதந்திர தின விழா ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு 4, 10 மற்றும் 13 ஆகிய தேதிகளில் சுதந்திர தின விழா ஒத்திகை நடைபெறுகிறது. தலைமை செயலகம் அமைந்துள்ள காமராஜர் சாலையில் முதல் நாள் ஒத்திகை இன்று நடைபெற்றது. சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் முதலமைச்சரை காவல்துறை வாகன அணிவகுப்புடன் அவரது இல்லத்தில் இருந்து அழைத்து வருவது போன்ற ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து கமாண்டோ படை, குதிரை படை, பெண் காவலர்கள் உள்ளிட்ட 7 படை பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு தேசிய கொடியை ஏற்றுவது போன்ற ஒத்திகை நடைபெற்றது. சுதந்திர தின ஒத்திகை நடைபெறும் நாட்களில் காலை 6 மணி முதல் ராஜாஜி சாலையிலும் காமராஜர் சாலையிலும் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நேப்பியர் பாலத்தில் இருந்து போர் நினைவு சின்னம் வரை காமராஜர் சாலையிலும், போர் நினைவு சின்னத்தில் இருந்து இந்திய ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை வடக்கு பகுதி வரை அமையப்பெற்ற ராஜாஜி சாலையிலும் கொடிமர சாலையிலும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. அனுமதி பெற்ற மதுபான கூடங்களை தவிர்த்து வேறு எங்கும் புகைப்பிடிக்கும் அறைக்கு அனுமதி இல்லை என tamilnadu அரசு அரசிதழ் வெளியிட்டுள்ளது. சாராயம், மதுபானம் ஆகிய கடைகளை தவிர்த்து புகைப்பிடிக்கும் அறை எங்கும் திறக்கக்கூடாது என அரசிதழில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் விதிமுறைகளை மீறியிருந்தால் புகைப்பிடிக்கும் அறை உள்ள பொருட்கள் பறிமுதல் செய்ய சட்டத்தில் வழிவகை உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் விதிகளை மீறி புகைப்பிடிக்கும் அறை திறந்தால் ஓராண்டு முதல் 3 ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் 20,000 முதல் 50,000 வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. உணவு கூடங்கள் உட்பட எந்த இடத்திலும் புகைப்பிடிக்கும் அறை திறக்க தடை விதித்து tamilnadu அரசு சட்டம் இயற்றியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. வார இறுதி நாட்களில் பயணிகளின் வசதிக்காக தமிழகம் முழுவதும் 400 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் பயணிகளின் வசதிக்காக வார இறுதி நாட்களில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அதன்படி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வார இறுதி நாட்களை முன்னிட்டு இன்று சென்னை மற்றும் பிற இடங்களில் இருந்து கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து தமிழகத்தின் முக்கிய இடங்களுக்கு இன்று தினசரி இயக்கக்கூடிய பேருந்துகளுடன் கூடுதலாக 200 சிறப்பு பேருந்துகளும் கோவை, மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, சேலம் போன்ற இடங்களில் இருந்து முக்கிய இடங்களுக்கும் 200 சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே 10ஆம் வகுப்பு மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பாப்பாநேரி பகுதியை சேர்ந்தவர் சரண்யா. கட்டிடம் வேலை செய்து வரும் இவருடைய 15 வயது மகள் தனுஸ்ரீ நிம்மியப்பட்டு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்த மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சரண்யா வீட்டிற்கு வந்து பார்த்தபோது தனுஸ்ரீ தூக்கில் தொங்கியவாறு சடலமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து கூச்சலிடவே அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் விரைந்து வந்து காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சிறுமியின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் சிறுமியின் தாய் சரண்யா கணவர் செந்தமிழ் செல்வன் என்பவரை பிரிந்து கடந்த 13 வருடங்களாக தன் மகளுடன் தனிமையில் வசித்து வந்துள்ளதாகவும் தன் தந்தை தன்னை பார்க்க வரவில்லை என மன அழுத்தத்தில் இருந்ததால் சிறுமி தற்கொலை செய்து கொண்டு இருப்பதாக தகவல் தெரிவித்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் பூங்குடியில் நாட்டு வெடி தயாரிக்கும் பட்டறையில் ஏற்பட்ட தீ விபத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 5 பேரில் இருவர் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் அருகே உள்ள கோவில்பட்டியில் நாட்டு வெடி பட்டறையின் உரிமையாளர் வைரமணி உள்ளிட்ட 7 பேர் வெடிப்பொருட்களை கொண்டு வெடி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அப்போது நாட்டு வெடி தயாரிக்கும் பட்டறையில் வெடிப்பொருட்கள் வெடித்து சிதறி தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் நாட்டு வெடி தயாரிப்பு பட்டறை கட்டிடம் தரைமட்டமான நிலையில் வெடி தயாரிப்பில் ஈடுபட்ட பட்டறையின் உரிமையாளர் வைரமணி, கோவில்பட்டியை சேர்ந்த குமார், திருமலை, வீரமுத்து, வெள்ளனூரை சேர்ந்த சுரேஷ் ஆகிய 5 பேர் உடல் கருகிய நிலையில் படுகாயமடைந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில் வீரமுத்து மற்றும் திருமலை இருவரும் சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இந்த சம்பவம் கோவில்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பரமத்தி வேலூர் காவிரி ஆற்றங்கரையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் மழை பெய்யவும் விவசாயம் செழித்து மக்கள் வளம் பெற வேண்டியும் மோட்சா தீபம் காவிரி நீரில் விடப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவிரி கரையில் உள்ள பிரசித்தி பெற்ற காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் இருந்து ஆண்டுதோறும் ஆடி 18 ஆடி பெருக்கு நாள் அன்று காவிரி ஆற்றில் மோட்சா தீபம் விடுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் காவிரி ஆற்றில் விவசாயம் செழிக்கவும் நாடு வளம் பெறவும் மக்கள் நலம் பெறவும் வேண்டி மாதம் மும்மாறி மழை பெய்யவும் காவிரி ஆற்றில் மோட்ச தீபம் விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக காசி விஸ்வநாதர் கோவிலில் வாழை மரத்தால் செய்யப்பட்ட மோட்ச தீபத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்னர் தீப ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் கோவிலில் இருந்து எடுத்து செல்லப்பட்டு பரிசல் மூலம் காவிரி ஆற்றின் மத்திய பகுதிக்கு சென்று மோட்ச தீபம் விடப்பட்டது. இதனை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மோட்ச தீபத்தை கண்டு வழிபட்டனர். தாம்பரம் அருகே ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பத்ரகாளியம்மன் கோவிலில் 108 சுமங்கலி பூஜை நடைபெற்றது. சென்னை தாம்பரம் அடுத்த முடிச்சூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பகவதி பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு 108 சுமங்கலி பூஜை நடைபெற்றது. முன்னதாக சுமூக விநாயகர் கோவிலில் இருந்து அம்மன் விக்கிரக கலசம் நிறுத்தி நாகை கொடி தாலியுடன் அம்மன் விக்கிரத்தை கொண்டு வந்தனர். பின்னர் அம்பாளுக்கு வெள்ளி தாலியும் சாற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 108 சுமங்கலிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே கார் பழுது பார்க்கும் கடையில் மது போதையில் உதிரி பாகங்களை கொள்ளையடித்த இளைஞரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள புறவழி சாலையில் அதே பகுதியை சேர்ந்த ஜாவித் என்பவர் கார் பழுது பார்க்கும் கடை நடத்தி வருகிறார். இவர் கடையை திறந்து பார்த்தபோது கார் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டிருப்பதும் மேலும் அங்கு வைக்கப்பட்டிருந்த காரின் உதிரி பாகங்கள் காணாமல் போனதும் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதனை அடுத்து அருகே உள்ள பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தபோது திருடு போன பொருட்கள் அங்குள்ள ஒரு இரும்பு கடையில் இருப்பதை கண்டறிந்து விசாரித்த போது நதீம் என்பவர் உதிரி பாகங்களை திருடி சென்று இரும்பு கடையில் பொருட்களை போட்டு சென்றது தெரிய வந்தது. பின்னர் ஜாவித் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் குடிபோதையில் இருந்த நதீமை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை வீரலட்சுமி அம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் பூசாரியால் தலையில் தேங்காய் உடைத்தும் சாட்டையால் அடிவாங்கியும் நூதன வழிபாட்டில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் செல்லுக்குடியில் உள்ள வீரலட்சுமி அம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இக்கோவிலில் ஆடி திருவிழா சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு குறும்பர் இன மக்கள் சார்பில் இந்த விழா நடத்தப்பட்டு வருகிறது. இவ்விழாவில் பக்தர்கள் சாட்டையால் அடி வாங்குவதும் மற்றும் தலையில் தேங்காய் உடைத்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி நூதன முறையில் வழிபட்டனர். இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அரியலூர் அரசினர் மாணவியர் விடுதியில் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தருமாறு விடுத்த கோரிக்கையை ஏற்று உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உத்தரவிட்டார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வுகளின் போது பொன்பரப்பி அரசு மேல்நிலை பள்ளி விடுதி மாணவிகள் போக்குவரத்து துறை அமைச்சரை நேரில் சந்தித்து தங்களது விடுதிக்கு குடிநீர் வசதி, பழுதடைந்த சுற்றுச்சுவரினை சீரமைத்தல், கழிவறை வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை நிறைவேற்ற கோரிக்கை மனு வழங்கினர். மாணவியர்கள் கோரிக்கையினை ஏற்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பொன்பரப்பி அரசினர் மாணவியர் விடுதியினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் விடுதியில் சீரமைக்கும் பணிகளை உடனடியாக மேற்கொள்ளவும், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, கழிவறை வசதி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் உடனடியாக மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே வாயலூரில் பொது பாதையை ஆக்கிரமிப்பு செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் புகார் அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள வாயலூர் ஊராட்சி ராமநாதபுர கிராமத்தில் பொது பயன்பாட்டில் உள்ள பொது பாதையை ஆக்கிரமிப்பு செய்து முள்வேலி அடைத்து போக்குவரத்துக்கு இடையூறு செய்து வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வாயலூர் ஊராட்சி மன்ற தலைவர் கோபி தலைமையிலான பொதுமக்கள் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவை வழங்கினர். இந்த இடத்தை கிராம மக்கள் பொது பாதையாக பயன்படுத்தி வருவதால் இந்த இடத்தை ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பு செய்பவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து சாலையை மீட்டு தருமாறு கோரிக்கை வைத்தனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இன்று தங்கத்தின் விலை எந்தவித மாற்றமும் இன்றி அதே விலைக்கு விற்கப்படுகிறது. அதன்படி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து 44,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமிற்கு 30 காசுகள் குறைந்து 78 ரூபாய் 20 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 78,200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தேர்தல் முறைகேடு தொடர்பான ட்ரம்ப் மீதான விசாரணை 28ஆம் தேதி நடைபெறும் என அமெரிக்க நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. 2020ஆம் ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலை மாற்றி அமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் அமெரிக்காவை ஏமாற்றும் நோக்கில் சதி செய்தல், அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகளுக்கு இடையூறு செய்தல், அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகளை தடுக்க சதி செய்தல், அரசியல் அமைப்பினால் வழங்கப்பட்ட உரிமைகளை ஒருவர் நிறைவேற்ற முயற்சி செய்வதை தடுக்க சதி செய்தல் என 4 பிரிவுகளில் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாஷிங்டன் DC நீதிமன்றத்தில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆஜரானார். அப்போது இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்த ட்ரம்ப் தான் குற்றமற்றவன் என வாதாடினார். இதனை அடுத்து இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. சென்னையில் நடைபெற்று வரும் ஆசிய சாம்பியன் கோப்பைக்கான ஹாக்கி போட்டியின் லீக் ஆட்டத்தில் இந்தியா அணி வெற்றி கணக்கை தொடங்கியது. எழும்பூர் மேயர் ராதாகிருஷ்ணன் மைதானத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா சீனா அணிகள் எதிர்கொண்டது. தொடக்கம் முதல் ஆதிக்கம் செலுத்திய இந்திய வீரர்கள் அடுத்தடுத்து கோல்களை அடித்து சீன வீரர்களை திணறடித்தனர். முதல் பாதியில் மட்டும் இந்தியா சார்பில் 6 கோல்கள் அடிக்கப்பட்டன. ஹர்மன் பிரீத் சிங், வருண் ஆகியோர் கோல்கள் அடித்து அணியின் வெற்றிக்கு அரணாக நின்றனர். இறுதியில் இந்திய அணி 7-2 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்பு செய்திகள். இந்தியா பெயரை பயன்படுத்த எதிர்ப்பு. ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிக்க டெல்லி உயர்நீதிமன்றம் நோட்டீஸ். மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக பிரதமர் விளக்கம் அளிக்க கோரி எதிர்க்கட்சி வலியுறுத்தல். தொடர் அமளி காரணமாக மாநிலங்களவை நாள் முழுவதும் ஒத்திவைப்பு. குடிநீர் வழங்கல் துறை சார்பில் 451 பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து. ஆஸ்கர் விருது பெற்ற பொம்மன் பெல்லி தம்பதியினரை நேரில் சந்திக்கிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. திரௌபதி முர்மு வருகையை ஒட்டி நீலகிரி மாவட்டத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். அனுமதி பெற்ற மதுபான கூடங்களை தவிர்த்து வேறு எங்கும் புகைப்பிடிக்கும் அறைக்கு அனுமதி இல்லை. tamilnadu அரசு அரசிதழ் வெளியீடு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.